ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாம். காலம் கடந்த திருமணத்தின் ஏக்கத்தில் இருக்கும் ஒரு பெண்ணின் கதைதான். எனக்கு கல்யாணம் கைகூடிவிட்டது. இனி யாரும் என்னை கேலியாக பார்க்க முடியாது. அடுத்தவர்களுடைய கணவன்மார்கள் தரிசு நிலம் என என்னை உழ முடியாது. இடக்கு பேச்சுகள் எரிய முடியாது. இனி இந்த மீன் மற்றவர்களின் தூண்டிலில் சிக்காது என்று இறைந்து கத்த வேண்டும் போல் இருந்தது நந்தினிக்கு. 35 வயதிற்கு மேல் நடக்கும் அவளின் ஏக்கம்தான் இது. நேற்று தந்தையுடன் பெண் பார்க்க வந்த மதன் தான் எத்தனை அமைதியானவர். கண்களில் சதா கனவுகளுடன் புன்முறுவலோடு அமர்ந்திருந்தாரே தவிர ஒரு வார்த்தை கூட பேசவில்லையே. பெற்றவர்களுக்கு அடங்கிய பிள்ளையாய் இருந்தால் என்ன, இத்தனை வயதுக்கு மேல் வரதட்சணையே வேண்டாம் என்று சொல்கிற பெருந்தன்மை கொண்ட மனிதர்கள் எங்கேதான் கிடைப்பார்கள்? இத்தனை நாட்களாக அவள் ஊராரிடமும் உறவினரிடமும் பட்ட அவஸ்தைகளுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்பட்டுவிட்டது. ஒருவித நிம்மதியுடன் எழுந்து குளிக்க சென்றாள். உடலில் அவள் அறியாமலேயே ஒரு உல்லாசம். உதட்டில் அதன் வெளிப்பாடு காவியம் பாடவா தென்றலே. மகளின் மகிழ்ச்சியிலே அவளுக்கு சம்மதமறிந்த பெற்றோர்கள் நிம்மதியடைந்தார்கள். வசதியான இடமாச்சே, மனது வருமா? என்னங்க, நம்ம பையனோட நிலைமையை பற்றி பெண் வீட்டாரிடம் சொல்லித்தானே பேசுனீங்க என ஜனகம் கவலையோடு கேட்டாள். இந்த பாருடி, எதையாச்சும் உளறி வச்சிடாத. அதெல்லாம் நான் சொல்லலை. கல்யாணம் ஆனால் குணமாயிடுவான்னு தானே டாக்டர் சொல்லியிருக்காரு. கோதண்டம் கடுபிடித்தார். அதுக்காக 1000 கனவுகளுடன் சுமந்துக்கிட்டு வர பெண்ணை இந்த விஷயத்தில் ஏமாற்ற முடியுமா? ஆமாண்டி, அவள் என்ன சின்னஞ்சிறுசா? 35 வயசு ஆகுது. இது வரைக்கும் யாருமே அவளை பெண் கேட்டு வரலையாம். ஏதோ கல்யாணம்னு பேர் போறியா என அலட்சியமாக கூறினார் மதனின் தந்தை தண்டபாணி. ஜனகத்துக்கு மட்டும் உறுத்தலாக இருந்தது. ஏதாவது செய்தாக வேண்டும் என மனதை உறுத்தியது அவசரம். மிஸ் நந்தினி, உன்னை பார்க்க ஒருத்தங்க வந்திருக்காங்க. மாமா, நான் மதனோட அம்மா. உன்னிடம் தனியாக 2 நிமிஷம் பேசணும். வாங்கம்மா, இந்த மரத்தடியில் போய் பேசலாம் என அழைத்து போனாள் நந்தினி. சிறிது நேரம் யோசனை கலந்த மௌனத்துக்கு பிறகு ஜனகம் பேச ஆரம்பித்தாள். அம்மா நந்தினி, என் பையன் மதன் ஒரு மனநோயாளி. இது எங்கள் குடும்பத்தின் பரம்பரை நோயாம். முதலில் அவங்க அப்பாவுக்கு இருந்தது, அப்புறம் சித்தப்பாவுக்கு இருந்தது. 2 பேருக்குமே கல்யாணம் ஆனது சரியாகிவிட்டது. இவனுக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம் என முயற்சிக்கிறார் என் கணவர். அவர் முயற்சியை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் பையனுடைய கண்டிஷனை பெண் வீட்டுக்காரர்கள் உங்ககிட்ட சொல்லித்தானே சம்பந்தம் பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை திருமணத்துக்கு பிறகு அவன் சரியாகலைன்னா அதை தெரிஞ்சு நீ மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டா பரவாயில்ல.
எங்களுக்கு பணம் இருக்கு என்பதற்கு உன்னை போன்ற ஒரு அப்பாவி பெண்ணுக்கு துரோகம் செய்யக்கூடாதல்லவா? நீ நல்லா யோசிச்சு உன் முடிவை சொல்லுமா. ஆனால் ஒரு விஷயம், நான் வந்தது என் பிள்ளையை பற்றி பேசினதெல்லாம் யாருக்கும் தெரிய வேண்டாம். முக்கியமாக என் புருஷனுக்கு தெரியக்கூடாது. நான் வரேம்மா. நந்தினியின் பதிலுக்கு காத்திராமல் ஜனகம் விடுவிடுவென்று நடந்துவிட்டாள். ஜனகத்தின் மனிதாபிமானத்தை நினைத்து திகைப்புற்றாள் நந்தினி. எந்த தாயாரும் தன் வயிற்றில் பிறந்த பிறப்பின் குறைகளை தெரிந்து வைத்திருந்தாலும் அதை மறைத்து விட்டுத்தான் பயன் தேட முயல்வார்கள். ஆனால் அந்த குறையின் பயன் வேண்டாத ஒரு தாயாக நின்று தன்னை எச்சரித்து விட்டு போகும் ஜனகத்தை நேர்மை எண்ணங்கள் கொண்ட சராசரிக்கு பெண்ணுக்கு மேல் நினைத்து வியப்புற்றாள். அலுவலகம் முடிந்து வீடு வந்தாள் நந்தினி. வீட்டில் ஒரே கலவரம். வரதட்சணை வேண்டான்னு சொன்னப்பவே நான் சந்தேகப்பட்டேன். கல்யாணம் ஆகலினாலும் பரவாயில்ல, அதுக்காக தெரிஞ்சே கிணத்துல விழுகணுமா என சத்தமிட்டு கொண்டிருந்தார் நந்தினியின் அப்பா. அந்த ஆளை விடுங்க, பிள்ளை பெத்தவ தானே அந்த அம்மா. அவ அன்னைக்கு பெண் பார்க்க வராமல் இருந்தப்பவே எனக்கு சந்தேகம். இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை பணைய வைக்கிறோம்னே கொஞ்சம் கூட நெஞ்சில் ஈரமில்லை. ச்சே, பணம் இருந்தால் போதுமா? அவங்க வாழ்க்கை நிறைஞ்சிருமா? இந்த சம்மந்தம் பிடிக்கலைன்னு உடனே எழுதுங்க குமுறினாள் நந்தினியின் அம்மா. அதற்குள் நந்தினி, அம்மா அவசரப்படாத, நான் அந்த மதனத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் என்றாள். ஏண்டி உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குது? பைத்தியத்தை கட்டிட்டு என்ன சுகம் அடைய போற? நினைக்கிற வாழ்க்கையை வீணடிச்சிடாத, வீணா பிடிவாதம் பிடிக்காத என புத்தி கூறினாள் அம்மா. அம்மா, இனிமேலும் எனக்கு நீங்க பார்க்குற மாதிரி வரன் வருமா? ஏதோ ஒரு குறைபாட்டோட தானே வரும். மற்றதை சரி கட்டிட்டு போகிறது தான் என் பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி தெரிந்தோ ஏமாந்தோ நான் இதுக்கு ஒத்துக்கல, தெரிஞ்சுதான் ஒத்துக்கிறேன். மற்றவர்களின் கேள்வி பார்வையிலிருந்தும் தவறான பார்வையிலிருந்தும் தப்பிக்கத்தான் இந்த கல்யாணம் எனக்கு போர்வையாக இருக்கட்டுமே என்று துணிகிறேன். என் அதிர்ஷ்டம் அவர் குணமடைந்தால் தியாகத்தின் வெற்றியாக இருக்கட்டுமே என்றாள் நந்தினி. அந்த மனிதரின் நேர்மையை எண்ணம் கொண்ட தாய்க்காக நான் செய்கிற தியாகம்தான் இது. இல்லை, என் சுயநலமாவே இருக்கட்டுமே. என் விருப்பத்தை தயவு செய்து பூர்த்தி செய்யுங்கள் அப்பா என தீர்மானத்துடன் சொன்னாள் நந்தினி. சரி செய் என்று எங்கள் வாயால் சொல்ல பயமா இருக்குமா? உன் இஷ்டம், எப்படியோ அப்படியே செய்யலாம். இவ்விஷயத்தில் நீ ஒரு தீர்மானத்தோடு இருக்கிறாய். இதற்கு நாங்கள் ஏன் குறுக்கே நிற்கப் போறோம்? கனத்த மனத்துடன் திருமண ஏற்பாடுகளை செய்தார் அவர்களின் அம்மா அப்பா. அவளின் விருப்பப்படியே திருமணமும் நடந்தது. எந்த ஆசையும் இல்லாமல் வெறுமனே திருமண வாழ்க்கைக்குள் சென்றவளுக்கு காத்திருந்தது பேரதிர்ச்சி. ஆம், அவளின் கணவன் குணமடைய ஆரம்பித்து விட்டான். டாக்டர் சொன்னபடியே திருமணத்துக்கு பின் அவனது மனம் மாறத் தொடங்கியது. மாமியார் சொன்னபடியே அவரின் மகன் நோயிலிருந்து குணமடைய ஆரம்பித்து விட்டான். மருமகள் வந்த நேரம் தான் தங்கள் மகன் குணமாக காரணம் என அவளை தங்கத்தட்டில் வைத்து தாங்க ஆரம்பித்து விட்டார்கள். நன்றி.